ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
ஆச்சு, ஸ்ட்ராங்கா ஜாதி முத்திரையை குத்திட்டான், இது வன்னியருக்கான கட்சின்னு. ஒரு காலத்தில் பிரசாதிக்காரன் எவனும் ஓட்டு போட போறது இல்லை. அப்படியே அந்தாண்ட வாங்க, அண்ணன் திருமாவளவன் கிட்ட போங்க, அவரு நான் சிறுத்தை குட்டின்னாரு, சிறுத்தையை தவிர எவனும் அவருக்கு ஓட்டு போட போறது இல்லை. சரி, அந்தாண்ட கொங்கு ஈஸ்வரனுக்கு போங்க, பேரு கொங்கு கட்சின்னு வச்சுக்கிட்டார். தனியரசுக்கு போங்க, கொங்கு. அப்படியே தென் மாவட்டத்துக்கு போங்க, கிருஷ்ணசாமி நான் தேவேந்திரருக்கு கட்சி. சரி, ஜான் பாண்டியன் தேவேந்திரருக்கு கட்சி. சரி, இப்படி பூவை ஜெகன்மூர்த்தி ஒரு கட்சி நடத்தினார், அது நாங்க ஆதி தமிழருக்கான கட்சி. அண்ணா திமுக எம்ஜிஆர் இல்ல, ஜெயலலிதா இல்ல, எடப்பாடி இன்னும் எத்தனை வருஷம் ஆக்டிவ் அரசியல் பண்ணுவாருன்னு நமக்கு தெரியல. எம்ஜிஆருக்கு இருக்கிற செல்வாக்கோ ஜெயலலிதாவுக்கு இருக்கிற செல்வாக்கோ எடப்பாடிக்கு இருக்குமா என்றது கேள்விக்குறி. சரி, நம்ம கூட்டத்தில் இருக்கிற தளபதி ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதியால அண்ணன் துரைமுருகன், பொன்முடி, எ.வ. வேலு, ஐ பெரியசாமி, நேரு, MRK இவர்களை அனைவரையும் அரவணைத்து கலைஞர் போல் கட்சி நடத்தக்கூடிய திறமையும் பேச்சு திறனும் ஆற்றலும் உதயநிதிக்கு இருக்கா என்பதை அந்த கட்சிக்காரங்க தான் முடிவு செய்யணும். அப்புறம் யார் இருக்கா? என் அருமை ரத்தம் சீமான் இருக்கிறார். அவரு ரெட்டியாரு, நாயுடு, அவரு இவரு எல்லாம் பிளட் எல்லாம் டெஸ்ட் கேட்கிறாரு அப்படின்ட்டு இருக்கிற சிறுபான்மை ஜாதிகள் பூரா எதிரியா நிக்கிறான். 4 பேர் பாராட்டுறான், 40 பேர் பாவம். அவரை வீடியோவை தட்டினா போதும், 4 பேர் எங்க அண்ணன் சீமான்றான், 40 பேர் அவரை பாவம் கழுவி கழுவி ஊத்துறான், திட்டுறான். உண்மையா இல்லையா? சரி, அப்படியே வாங்க. அடுத்து யார் இருக்கா? GK Vasan, Moopanar பையன், பாவம் அவருக்கு அந்த பேச்சு திறமையோ தொண்டர்களை வழிநடத்துகிற தலைமையோ இன்னைக்கு இருக்கான்னா இல்ல. வேற பாவம் விஜயகாந்த் செத்து போட்டாரு, அவர் பையங்க அப்பா அவருடைய இறப்பிலே இன்றைக்கு சோகத்தில் மீள முடியாம இருக்கிறார்கள். அப்ப சரி, இவர்கள் எல்லாரும் கணக்கு வைத்துக் கொண்டாலும் கூட தமிழ்நாட்டில் இன்னும் 10 ஆண்டு கழித்து ஒரு 10 தலைவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அந்த 10 தலைவர்களில் லஞ்சம், லாவண்யம், ஊழல் மாறி மாறி கூட்டணி வைப்பதற்கு பொட்டியும் பணமும் வாங்கிக் கொள்ளாமல் எந்த ஒரு சாதி மத முத்திரையும் இல்லாமல் தனி மனித ஒழுக்கத்தோடு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்கள் பிரச்சனைகளுக்காக பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி இந்த தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக களத்தில் நின்று சமரசமற்று போராடுகிற அனைத்து ஜாதி மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு தலைவனாக உங்களின் வேல்முருகன் வருவான், வருவான், வருவான். இது காலம் நமக்கு கொடுத்த ஒரு கொடை. சமூகம், ஒரு இளைய தலைமுறை இந்த மண்ணில் உருவாக வேண்டும்.
தேர்தல் வரும்போது வருவான், அம்மா பெரியம்மா சித்தப்பா அம்மா கூவான், உனக்கு 500 ரூபா தர ஓட்டுக்கு 1000 ரூபா தரேன், 200 ரூபா தரேன், 300 ரூபா தரேன், ஓட்டு போடுங்கம்மா. ஓட்டை வாங்கிட்டு போய் ஒட்டு மொத்தமாக இந்த நாட்டை சுரண்டுவார்கள். லஞ்சம், லாவண்யம், ஊழல் எல்லா ஆட்சிகளிலும் தலைவிரித்தாடுகிறது. 54 இஞ்சி மார்பு கொண்ட நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தா ஊழல் ஒழியும்னாரு. எங்க ஒழியுது ஊழல்? 3000 கோடி இன்றைக்கு அதானி இந்திய முழுக்க துறைமுகம் அமைத்திலே ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்று இந்திய நாட்டின் தணிக்கைத்துறை சுட்டிக்காட்டியிருக்கிறது. டோல்கேட்டை நடத்துபவர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் 5 டோல்கேட்ல 128 கோடி சட்டத்துக்கு புறம்பா மக்களுடைய பணத்தை சுரண்டியிருக்கிறான் என்று இந்திய நாட்டின் தணிக்கைத்துறை வெளியிட்டிருக்கிறது. சாதாரண ஒரு விஓ, அந்த விஓவுக்கு அசிஸ்டன்ட் தலையாரி வேலை, அதுக்கு 5 லட்சத்திலிருந்து 5 லட்சம். ஒரு ரேஷன் கடையில விற்பனையாளர் வேலை, அதுக்கு 5 லட்சம் 10 லட்சம். இது அதிமுக ஆட்சி, எந்த ஆட்சியும் விதிவிலக்கு இல்லை. அதிகாரிகள் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறான், சில அரசியல்வாதிகள் அவர்களுக்கு துணை போய் கொண்டிருக்கிறார்கள். இது அத்தனையும் அவ்வப்போது பத்திரிகையிலும் ஊடகங்களிலும் வார இதழ்களிலும் சுட்டி காட்டுகிற நெஞ்சுரம் படைத்த லஞ்சம், லாவண்யம், ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகாத ஒரு சட்டமன்ற கட்சியில் பணியாற்றுகிறான் ஒரு கட்சியில் என்று சொன்னால், ஒரு சட்டமன்றத்தில் துணிந்து இதை குறித்து கேள்வி எழுப்புகிறேன் என்று சொன்னால், என்கிட்ட கூட மற்ற கட்சிக்காரங்க கேட்கிறான், என்னங்க கூட்டணியிலே இருந்துட்டு குடைச்சல் கொடுக்குறீங்க அப்படின்னு. இது குடைச்சல் அல்ல. நாம் இடம்பெற்றிருக்கிற கூட்டணி அரசு என்பது மக்களின் அன்பை பெற வேண்டுமே தவிர மக்களின் வெறுப்பை பெறக்கூடாது என்கிற நல்லெண்ணத்தில் நாம் சார்ந்திருக்கிற, நாம் ஆதரிக்கிற அந்த கூட்டணி கட்சிக்கு நாம் எடுத்து வைக்கிற அன்பான வேண்டுகோள்கள் அவை. களத்தில் இப்படி இருக்கிறது. கள மக்களுக்கானதாக இருக்க வேண்டும், இந்த மண்ணுக்கானதாக இருக்க வேண்டும், இந்த இனத்திற்கானதாக இருக்க வேண்டும். லஞ்சம், லாவண்யம், ஊழல், முறைகேடு, மக்கள் பணங்களை கொள்ளையடிப்பது, ஆறு ஏரி குளங்களை பிளாட் போட்டு விற்பனை செய்வது, எந்த தவறுகளை வேண்டுமானாலும் செய்யலாம். கஞ்சா வித்து பணம் சம்பாதிக்கலாம், சாராயம் வித்து பணம் சம்பாதிக்கலாம், போதை பொருள் கடத்தல் பணம் சம்பாதிக்கலாம் என்ற நிலைகள் ஒழிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு பெண்கள் 10வது 8வது படிக்கிற பொம்பளை பசங்க ஸ்கூல் யூனிஃபார்மோட சரக்கு அடிக்குதுங்க. 8வது 10வது படிக்கிற பையன் மாத்திரை போட்டுக்கிறான், அப்பா அம்மா பேச்ச கேட்க மாட்டேன்றான், வாத்தியார்கிட்ட அடிக்க போறான், ஏன்டா லேட்டா வர, நீ வேண்டா என்ன கேட்கறதுன்றான். எப்படி சீரான ஒரு இளைய தலைமுறை உருவாகும்? 10 மாதம் சுமந்து பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையின் பேச்சை கேட்க மறுக்கிறான். கூடா நட்பு கேடாய் முடிகிறது. பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகிறான், கஞ்சா போதைக்கு அடிமையாகிறான், கூலி படைகளோடு சேர்ந்து கொலை, கொலை முயற்சி வழக்கு வழிபறியிலே ஈடுபடுகிறான். இப்படி இருக்கிற இந்த தலைமுறையை திருத்துவதற்கு தமிழ்நாட்டில் லஞ்சம், லாவண்யம், ஊழல், கஞ்சா, போதை, வாஸ்து, குடி பழக்கம் எதுவும் இல்லாத நேர்மையான ஒரு இளைய தலைமுறையை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அணிதிரட்டி வருகிறேன். எதற்காக? ஒரு மாற்று அரசியலை முன்வைப்பதற்காக.
எல்லாரும் நினைக்கலாம் இது சாத்தியமா அப்படின்னு. நான் கூட கடந்த வாரம் ஒரு பத்திரிகை ஒரு சின்ன யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தேன். அது இப்போது சாத்தியம் இருக்கிறதோ இல்லையோ உங்களுக்கு தெரியும். இங்க இருக்கிற தவமணிக்கும் இங்க இருக்கிற கட்சியுடைய முன்னணி நிர்வாகிகளுக்கு மேடையிலே அமர்ந்திருப்பவர்களுக்கு தெரியும். பிரச்சனைகளை நான் பேசுகிறேன். இன்றைக்கு தருமபுரி கூட்டத்திலே சொல்லுகிறேன், அடுத்த 10 ஆண்டு காலத்திற்குள், தமிழ்நாட்டின் அமைச்சரவையில் Tamizhaga Vazhvurimai Katchiயின் அமைச்சராக எவர் வேண்டுமானாலும் இடம்பெறலாம். காரணம், காலம் ஒரு மிகப்பெரிய இடைவெளியை நமக்கு கையளித்திருக்கிறது. மிகச்சிறந்த ஆளுமை மிக்க தலைவராக இருந்த கலைஞர் இயற்கையின் காரணமாக நம்மோடு இல்லை. பெண்களிலே மிகச்சிறந்த ஆளுமையாக இருந்த அம்மையார் ஜெயலலிதா இன்றைக்கு நம்மோடு இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முன்னணி தலைவராக இருந்த ஐயா சங்கரையா போன்றவர்கள் நம்மோடு இல்லை. இன்றைக்கு திரைத்துறையின் புகழை பெற்று மக்களின் மனங்களை வென்ற விஜயகாந்த் என்கிற நடிகர் இன்றைக்கு நம்மோடு இல்லை. ஏன் இன்னும் சில காலம் பல தலைவர்கள் 87 வயது 95 வயதை கடந்து தள்ளாத இந்த வயதில் வீட்டிலே காலம் இயற்கை அவர்களுக்கு ஓய்வு தந்திருக்கிறது. இங்கே அமர்ந்திருக்கின்ற வந்திருக்கிற இந்த நூற்றுக்கணக்கான எமது இளைஞர்கள், தாய்மார்கள் ஒரே ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். இன்னும் 10 ஆண்டு கழித்து தமிழ்நாட்டில் துடிப்புடன் கட்சி செய்யக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்களை பெரும்பான்மையாக கொண்டு சாதிய மத வட்டத்திற்குள் சிக்கிக்கொள்ளாமல் ஒரு பொதுவான அரசியல் கட்சியை வழிநடத்துகிற தலைவர்களை நீங்கள் உங்கள் மனக்கணக்கின் ஊடாக பட்டியலிடுங்கள். யார் இருக்கிறார்? இன்னும் 10 ஆண்டு கழித்து தமிழ்நாட்டில் எந்த ஒரு சாதிய வட்டத்திற்குள்ளும் மத வட்டத்திற்குள்ளும் சுருக்கிக் கொள்ளாமல் ஒரு பொதுவான தமிழ்நாடு முழுக்கம் இருக்கிற அனைத்து சாதி மக்களும் அணி அணியாக ஏற்றுக்கொண்டு வளர்ந்து வருகின்ற இயக்கத்தின் தலைவராக வேல்முருகனும் Tamizhaga Vazhvurimai Katchiயும் இருக்கும். இது காலம் நமக்கு கொடுத்த வாய்ப்பு. என் கூட இன்னும் 2-3 பேர் இருப்பாங்க. ஆனா அந்த 2-3 பேருக்கெல்லாம் சரியான முத்திரைகள் இருக்கிறது. சில தலைவர்களுக்கு சாதிய முத்திரை இருக்குது. சில தலைவர்களுக்கு இங்கிருக்கிற மொழி வழி தேசிய இனங்களையே பிரித்து பார்க்கிறார்கள், இன பிரச்சனையை உருவாக்குகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆனா வேல்முருகனாகிய எனக்கு இன்றைக்கு கும்மிடிப்பூண்டியில் தொடங்கி கன்னியாகுமரி வரையிலும் இந்த கட்டமைக்கப்பட்டிருக்கிறது கட்சி. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். நான் பிறந்து வளர்ந்த வன்னியர் சமுதாயத்தை தாண்டி சரிபாதிக்கு மேல் தமிழ்ச்சாதிகள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு அரசியல் கட்சி Tamizhaga Vazhvurimai Katchi.
இதுதான் ஒரு மனிதன் வளர்கின்ற போது, ஒரு கட்சி வளர்கின்ற போது ஜாதி ரீதியான பாசத்தில் மட்டும் ஒரே ஒரு சமூகம் மட்டும் பின்னால் வந்தால் வெற்றி பெற முடியாது, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தமிழ்ச்சாதிகளும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு பொதுவான அரசியல் கட்சிகளாக இருந்த திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் தான் ஆட்சி செய்திருக்கின்றன. நாங்கள் இந்த சாதிக்கானவர்கள் என்று தங்களை வெளிப்படையாக பிரகடனப்படுத்திக் கொண்டு வந்தவர்கள் இன்னைக்கு 4 MLA, 5 MLA, 20 MLA, அதற்கு மேல தாண்ட முடியல. 40 ஆண்டு, 45 ஆண்டு அரசியல் வாழ்வு வரலாறு என்பது இதுதான். ஆக அதற்காகத்தான் Tamizhaga Vazhvurimai Katchi தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து சமூக மக்களையும் உள்ளடக்கி அனைத்து சாதி இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் கட்சிகளிலே பதவிகளை வழங்கி ஒரு தமிழ் சமூகத்திற்கான மாற்று அரசியல் கட்சியாக நாங்கள் முன்னெடுக்கிறோம். ஒரு கால் நூற்றாண்டு காலம் பாட்டாளி மக்கள் கட்சியில் பயின்ற அரசியல் அனுபவம். ஏன் இதே பெண்ணகரம் வன்னியர்கள் 60% மேலாக வாழ்கின்ற இதே தருமபுரி மாவட்டத்தில் என் சொந்த பணத்தை கோடிக்கணக்கில் செலவு செய்து பெண்ணகர இடைத்தேர்தலில் வீடு வீடாக சென்று குடியான வன்னியர் மக்களின் கரங்களை பிடித்து கைகளை தொட்டு வணங்கி கேட்டோம். இரண்டாவது இடம்தான் வர முடிந்தது. இதுதான் யதார்த்த நிலைமை. இந்த யதார்த்த அரசியலை புரிந்து கொண்டு அனைத்து மக்களுடன் அன்பு பாராட்டி ஒரு பொதுவான அரசியல் கட்சியை தமிழ்நாடு முழுவதும் கட்டமைக்கப்பட்டு இன்றைக்கு படிப்படியாக வளர்ந்து வருகிறது என்று சொன்னால் அது Tamizhaga Vazhvurimai Katchi என்பதை இன்றைக்கு தமிழ்ச்சாதிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இப்ப நேற்று கிருஷ்ணகிரியில 2 இதே மாதிரி அரங்குகள்ல 2 இணைப்பு விழா கூட்டல என்னுடைய வேல்முருகன் டி என்கிற என்னுடைய முகநூல் பக்கம் இருக்கு, என்னுடைய பேஜ், அதுல போய் வேல்முருகன் டீயை நீங்க லைக் பண்ணி அதுல போய் நீங்க கடந்த மாதங்கள்ல இந்த கட்சி கடந்து வந்த பாதை நடத்திய கூட்டங்கள் இணைப்பு விழாக்களை பாருங்க. சாரசாரியா இளைஞர்கள் இணைந்து வருகிறார்கள். எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், நான் சொன்ன பார், இயற்கை காலம் ஒரு அற்புதமான வாய்ப்பை நமக்கு கையளித்திருக்கிறது. எல்லா கட்சியிலும் இருக்கிற இன்னைக்கு தலைவர்களுக்கு பூரா வயசு. நான் அவர்களுடைய ஆரோக்கியத்தை நான் குறை கொள்ள விரும்பவில்லை, அவருடைய உடல்நிலை குறித்து நான் விமர்சனம் செய்து பேசவில்லை. ஆனால் இயற்கை உபாதை உடல் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தரவில்லை. இந்திய நாட்டின் மிகச்சிறந்த பேச்சாளராக நாடாளுமன்றத்தில் விளங்கிய அண்ணன் வைகோ இன்றைக்கு தீவிர அரசியலிலே அவரால் ஈடுபட முடியவில்லை. ஐயா பழ நெடுமாறன் இன்றைக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். ஐயா நெடுமாறனுக்கு பிறகு தமிழ்நாட்டின் மிக மூத்த தலைவராக இருக்கிற கம்யூனிஸ்ட் தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா நல்லக்கண்ணு போன்ற நல்ல தலைவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு இயற்கையின் காரணமாக, வயது மூப்பின் காரணமாக தீவிர அரசியல் ஈடுபடாத ஒரு சூழல். ஆக இன்னும் 10 ஆண்டு கழிச்சு தமிழ்நாட்டில் ஒரு 10 கட்சி தலைவர்களை இங்க உட்கார்ந்து இருக்கிற என் பத்திரிகை நண்பர்கள் பட்டியலிடுகிறார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு 10 தலைவர்கள் இருக்கிறார்கள், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த 10 தலைவர்களும் அவரவர்களுக்குள்ளான ஒரு சாதிய வட்ட